ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதர்களுடைய ஒரு முன்னேற்றத்திற்கும் அவர்களுடைய வெற்றிக்கும் அவர்களுடைய பார்வையானது பார்வையினுடைய ஒரு தெளிவு மிக மிக முக்கியமானதாய் காணப்படுகிறது. தாங்கள் எந்த என்ன எவ்வாறு பார்க்கிறார்களோ, தாங்கள் என்ன நோக்கத்தோடு அவர்கள் ஒரு காரியத்தை செய்ய முயற்சிக்கிறார்களோ, அதன் நிமித்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வெற்றி உண்டாகிறது. இவ்வாறாக ஒரு சம்பவத்தை வாசிக்க நேரிட்டது. ஒரு செருப்பு கடை உரிமையாளர் தன்னுடைய வேலையாட்களில் ஒருவனை அழைத்து அவனுடைய போக்குவரத்துக்கான எல்லா விதமான செலவையும் கொடுத்து மதிய நேரத்துக்கான ஆகாரத்தையும் அந்த ஆகாரத்துக்கான பணத்தையும் அவனிடத்தில் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு கடந்து சென்று அந்த ஊரிலே நம்ம ஒரு செருப்பு கடை போடலாமா, அப்படி போட்டால் அங்கு சரியான வியாபாரம் நடக்குமா என்று சொல்லி பார்த்து வரும்படி அவரை அனுப்பினார். அவன் போய்விட்டு திரும்பி வந்து தன்னுடைய முதலாளியிடம் சொன்னான், ஐயா, அங்கே கடை போட்டால் எல்லாவற்றையும் நாம் இழந்து விடுவோம், நமக்கு ரொம்ப நஷ்டமாய்விடும், கடைசியில் நம்முடைய பாதங்களில் பாதணிகள் அந்த செருப்பு இராது என்று சொல்லி அவன் சொன்னானாம். முதலாளிக்கு ஒன்றுமே புரியவில்லை. மெதுவாக நடந்ததை சொல் என்றதும் தொழிலாளி சொன்னான், அந்த வேலைக்காரன் சொன்னான், ஐயா, அந்த ஊரிலே காணப்படுகிற எந்த நபர்களுடைய காலிலும் செருப்பே கிடையாது, நாம் கடை போட்டால் யார் வருவார்கள் என்று சொல்லி அவன் சொன்னானாம். அதற்கு முதலாளி சொன்னாராம், உடனே நாம் புறப்படுவோம், அங்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்காலமே காணப்படுகிறது என்றவுடன் இந்த வேலை செய்கிற அந்த நபருக்கு ஒன்றுமே புரியவில்லை. முதலாளி சொன்னது சொன்னது நிமித்தமாக அங்கு காணப்பட்ட எல்லா செருப்புகளையும் எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊரில் கடந்து சென்று ஒரு கடையை அவர்கள் ஆரம்பித்தார்கள். ஜனங்கள் கடை அந்த கடைக்கு முன்பாக வேடிக்கை பார்த்து கொண்டு அநேகர் திரளாய் கடந்து வந்தார்கள். உடனே முதலாளி ஒரு சிலரை அழைத்து, நீங்கள் இந்த பாதணிகளை, இந்த செருப்பை உங்களுடைய கால்களில் நீங்கள் போட்டால் என்னென்ன நடக்கும் என்பதை குறித்து அவர்களுக்கு விவரித்து சொல்ல ஆரம்பித்தார்.
அதனுடைய மேன்மை என்ன, இதன் மூலமாக உங்களுடைய கால்களில் கற்களோ முட்களோ ஒன்றும் குத்தாது, சேதப்படுத்தாது, உங்களை பாதுகாக்கும் என்று சொல்லி அவர் விளக்கி சொன்னபோது ஜனங்கள் அவர்கள் அநேகர் கடந்து வந்து அந்த செருப்புகளை வாங்க ஆரம்பித்தார்களாம். அந்த மதிய உணவு கூட சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமல் மிகவும் சிறப்பாக அந்த வியாபாரம் நடந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பார்வையும் ஒரு தொலைநோக்கு பார்வையாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிறப்பாக செயல்படுவோமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டாகும். கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். நாம் பார்க்கின்ற பார்வையானது சரியாக இருந்தால், தெளிவாக காணப்பட்டால் நிச்சயம் அதற்கான ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். ஒரு தெளிவான பார்வையுடையவர்களாக, தெளிவான சிந்தனையுடையவர்களாக அவருக்கென்று வாழும்படியாய் தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்போ ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்போ ஒரு தெளிவான பார்வையுடையவர்களாக என் தகப்பன் யாவரையும் மாற்றுவீராக. கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. அந்த கண் தெளிவாக இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும் என்று சொல்லி ஒரு தெளிவான பார்வையோடு நாங்கள் காணப்படுகிறதான பொழுது எங்கள் வாழ்க்கையிலே நல்லபடியான ஒரு ஆசீர்வாதத்தை, மேன்மையான ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம் என்பதை நாட்களை தெளிவாய் புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட பார்வையை என் தேவன் யாவருக்கும் கொடுப்பீராக. உம்மிலிருந்த சிந்தனைகள், மேன்மையான எண்ணங்கள் யாவருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.